அருணோட பிறந்த நாளுக்காக விஜய் சேதுபதி வாழ்த்த அருண் கையெடுத்து கும்பிட, இந்த கும்பிடுதலை நல்லபடியாக எடுத்துக்கலாமா இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே ஒரு நகைச்சுவை பவுண்டரி அடிச்சாரு விஜய் சேதுபதி. இப்படியே எபிசோடு முழுக்க சர்க்காஷ குண்டூசிகளாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். தனக்கு வழங்கப்பட்ட சாக்லேட்ஸை ஒவ்வொருத்தவங்களையுமே உறவு முறை சொல்லி அருண் தரணும். ரஞ்சித்தை மச்சி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஜாலியாக அலற விட்டார் அருண். இப்படியே ஒவ்வொருத்தவங்களையுமே மச்சி மச்சா அப்படிங்கிற மாதிரியா அழைச்சது சுவாரஸ்யமான காட்சி. மஞ்சரி கிட்ட மட்டும் மேம் அப்படிங்கிற மாதிரியா அழைச்சது நக்கல். கோட்டை கலைச்சதுக்கு அப்புறமா ஆட்டத்துல சூடு பிடிச்சதா எப்படி இருந்துச்சு இந்த மாதிரி விஜய் சேதுபதி விசாரிக்க, ஐயோ அதை ஏன் சார் கேட்குறீங்க, ஒரே கலவரம் தான், அவன் அவன் அறிவால் எடுத்துக்கிட்டு குறுக்க நடுக்குமா ஓடுறான், இன்னொரு பக்கம் சௌந்தர்யா தலையை விரிச்சு போட்டுட்டு பப்பரப்பேன் இருக்கு. இந்த மாதிரி காமெடியா தீபக் விவரிக்க அதை ரசிச்சு கேட்டாரு விஜய் சேதுபதி. முதல் வாரத்துக்கு போயிட்டா மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷால் சொன்னாரு. எந்த தடையும் இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொன்னாங்க. ரெண்டு டீமா இருந்தது போய் நிறைய டீமா ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்லி கைத்தட்டல்களை அள்ளுனாரு ராணவ். ஹாஸ்டல்ல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்த பவித்ரா இப்போ பிளேட்டை மாத்தி சுதந்திரமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்க சட்டை நல்லா இருக்கு முத்து அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியால பாராட்டப்பட்ட முத்து என்ன சொன்னாரு அப்படின்னா, எட்டாவது சீசன்ல எட்டாவது வாரம் தான் பெஸ்ட், இதுதான் பெஞ்ச் மார்க் வாரம், நல்லாவே சோறு போட்டாங்க, காஸ்ட்லியான ஹாஸ்டல்ல தங்கியிருந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சர்க்காசமா சொல்ல, நீங்க சொல்றது முரணா இருக்கே அப்படிங்கிற மாதிரி கட்டையை போட்டாரு விஜய் சேதுபதி. ஏதாச்சும் பேசுங்க சத்யா, உங்க குரலை கேட்கறதுக்காகத்தான் நான் ஓடி வரேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி உசிப்பி விட்டதுனால வழக்கம் போலவே அசட்டுத்தனமான சிரிப்போட எழுந்த சத்யா, நண்பனா இருந்தவன் எதிரியாயிட்டான், எதிரியா இருந்தவன் நண்பனாயிட்டான். உதாரணத்துக்கு நானும் ஜாக்லினும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், ஆரம்பத்துல நண்பர்களா இருந்த விஷாலும் ஜாக்கும் எதிரி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அட இது நல்லா இருக்கே அப்படிங்கிறது மாதிரி டாபிக்கை மாத்தி இதையே வச்சு உரையாடலை தொடர்ந்தாரு விஜய் சேதுபதி. அதுக்கப்புறமா வந்தவங்களும் இந்த ரூட்ல டிராவல் பண்ணாங்க. ஆரம்பத்துல நண்பர்களா இருந்த அருணும் முத்துவும் இப்போ தல தளபதி மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பலருமே குறிப்பிட்டாங்க. அணியா இருந்தாங்க இப்ப தனியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பஞ்ச் வசனத்துல ரஞ்சித் சொன்னதை விஜய் சேதுபதி ரொம்பவே ரசித்தாரு. நண்பர்களா இருந்த பவித்ரா தர்ஷிகா இடையே விரிசல் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சாட்சினா சொல்ல, அப்ப எதிரிகளா யார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு வாங்கினாரு விஜய் சேதுபதி. சௌந்தர்யா எழுந்தப்போ பயங்கர கைத்தட்டல், ஐயோ வெக்க வெக்கமா வருதே அப்படிங்கிற மாதிரி புன்னகைத்த சௌந்தர்யா, நானும் தீபக்கும் இப்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த சார்ஜன் பதவியோட காரணம் போல. எனிவே எலியும் பூனையுமா இருந்த ஜெஃப்ரியும் சாட்சினாவும் இப்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பாயிண்ட்டை சேர்த்துக்கிட்டாங்க சௌந்தர்யா. ஏன் ஒவ்வொரு வாரமும் எல்லாரும் ஒரே பேட்டர்ன்ல உட்காடுறீங்க, மாறி மாறி உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஜய் சேதுபதி ரஞ்சித்தை நடுவில் உட்கார வச்சு அழகு பார்த்தாரு. சார் ஐம்பது நாள் ஆச்சு, நல்லா பேசுங்க சார், சாச்சனா சொன்ன மாதிரின்லாம் பின்னாடி ஒளியாதீங்க, உங்க கருத்தை நல்லா சொல்லுங்க, தப்பானாலும் என்ன இப்போ அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி ஊக்கம் தந்தது பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.